வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மூலனூர் பருத்தி ஏலம். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வியாழக்கிழமை நடந்த பருத்தி கொள்முதல் ஏலத்தில் மூணாயிரத்தி முப்பத்தி ஒன்பது மூட்டைகள் பருத்தி கொள்முதல் செய்யப்பட்டது. பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் பதினாலு வியாபாரிகள் ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாலு கிலோ பருத்தியை தொண்ணூறு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு கொள்முதல் செய்தனர் என திருப்பூர் விற்பனை குழுவின் முதுநிலை செயலாளர் திரு ஆர் பாலச்சந்திரன் அவர்கள் தெரிவித்தார். பருத்தி ஏலத்தின் ஏற்பாடுகளை மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சிவகுமார் அவர்கள் செய்திருந்தார். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.